அப்பா, மழை வருதுப்பா, சூடா மீன் சாப்பிட்டு வரலாப்பா.
எங்க போய் சாப்பிடலாம்?
நேசமணி போடாத்தா இருக்கு.
நேசமணி ப்ரோவா? யார் அவரு?
அப்பா, தெரிஞ்சுப்பா.
என் ஃப்ரெண்டா? சரி போலாம் வா. பைக்ல போலாமா சாமி?
அப்பா, மழை வருதுப்பா, தாளா போடலாப்பா.
கார்லையா? சரி போய் ஏற்போ.
துட்டி நாயே. துட்டி நாய்க்கு மீன் வாங்கிட்டு போடலாம். ஓடிச்சு, ஓடல.
நின்றுச்சா?
ஆ, இல்ல, ஓடிச்சு.
என்னோட ஃப்ரெண்டு கடைக்கு மீன் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கேங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான Part time job பத்தி பார்த்துருவோமா? ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா work from home, no investment, 18 years complete ஆன ஹவுஸ் ஒய்ஃப், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், வீட்டில் இருக்கவங்க, ஒர்க் போறவங்கன்னு சொல்லிட்டு யார் வேணாலுமே ஜாயின் பண்ணிக்கலாம். ஜென்யூனான கம்பெனிங்க. பார்ட் டைம், ஃபுல் டைம் ரெண்டுமே இருக்கு. கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டோட லீகலாவே மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம டிஸ்பிளே அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல இவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்றது மட்டும் இல்லாம இந்த ஜாப்பை பத்தின ஃபுல் டீடைல் உங்களுக்கு அவங்களே சொல்லி கொடுத்துருவாங்க. சோ கைஸ், இது ஒரு நல்ல ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு, so don't miss it. Okay, பாறை மீன், ஜிலேபி மீன் எல்லாமே வாங்கி சாப்பிட்டாங்க. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருந்தது. என் ஃப்ரெண்டோட கடை எங்க இருக்கு, என்னென்ன மீன்லாம் போடுறாரு அப்படிங்கிற விஷயத்த நெக்ஸ்ட் வீடியோல ஃபுல்லா அப்டேட் பண்றேன். Okay, bye.